Hi friends, welcome to Gomu's lifestyle.
குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நெஞ்சி சளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இருமலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பொருள் இருந்தால் போதும், ஒரே நாளில் நெஞ்சி சளி, இருமல், மூச்சு விட முடியாமல் இருந்துச்சுன்னா ஒரே நாளையில் குணப்படுத்திடலாம். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கான tips எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெத்தியில் வந்து நம்ம பொட்டுக்கு கீழே மேலே வந்து குங்குமம் வந்து வைப்போம். அந்த குங்குமம் வந்து வச்ச உடனே கீழே விழுந்துடும், ஸ்ட்ராங்காக வந்து நிற்காது. நம்ம ரொம்ப நேரத்துக்குலாம் வந்து அந்த குங்குமம் வந்து நெத்தியில் வந்து நிற்கவே நிற்காது. அந்த மாதிரி இல்லாமல் குங்குமம் வச்ச குங்குமம் மறுநாள் வரைக்கும் அப்படியே இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வச்ச குங்குமம் மறுநாள் பார்த்தாலுமே அது அப்படியே இருக்கும். கொஞ்சமாக வேசிலின் எடுத்துக்கோங்க. கையில் தொட்டுட்டு நீங்கள் எந்த இடத்துல குங்குமம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ
அந்த இடத்துல கொஞ்சமாக வேசிலினை அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் குங்குமத்தை எடுத்து அதுக்கு மேலே வந்து நீங்கள் வைக்கும்போது குங்குமம் வந்து கீழே விழவே விழாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வேசிலினுக்கு பதில் தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக தொட்டுக்கோங்க. ரொம்ப தொட்டுக்கக்கூடாது. கொஞ்சமாக தொட்டுட்டு குங்குமம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குங்குமம் வச்சாலும் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து குங்குமம் வந்து பிடிச்சிக்கும். வேசிலின் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், அந்த ரெண்டில் எதுனாலும் நீங்கள் வந்து வச்சுட்டு குங்குமம் வச்சு பாருங்கள். அந்த குங்குமம் மறுநாள் வரைக்கும் உங்கள் நெத்தியில் அப்படியே இருக்கும், கீழே விழவே விழாது. வேசிலின் வச்சுட்டு வச்சுருக்க குங்குமத்துக்கும் சும்மா வச்சுருக்க குங்குமத்துக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நான் கையை வந்து தட்டி கூட விட்டு பார்க்குறேன் பாருங்கள், குங்குமம் கீழே விழவே விழலை. நீங்களும் குங்குமம் வைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துணி நல்லா மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக comfort வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த comfort வந்து இந்த பாக்கெட்டாக யூஸ் பண்ணும்போது நம்ம கொஞ்சமாக இதில் வந்து எடுத்துகிட்டு மீதத்தை வந்து அப்படியே வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வைக்கும்போது அது கீழெல்லாம் கொட்டி நம்மளோட தரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கொட்டி போய் இருக்கும்.
அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு
ரெண்டு clip எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கீழ் பகுதியில் இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பையும் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த comfort வந்து கீழே விழவே விழாதுங்க, நமக்கு கொட்டவும் செய்யாது. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஷாம்பு நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு பாக்கெட் அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி clip மாட்டி வச்சு பாருங்கள், கொட்டவே கொட்டாது. அடுத்த டிப்பு, இந்த டிப்பு வந்து எல்லா பெண்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபங்க்ஷன்லாம் போகிறோம் அப்படின்னா நம்ம பட்டு சாரிலாம் கட்டுவோம். பட்டு saree கட்டும்போது மடிப்பில் வந்து ஊக்கு மாட்டுவோம். அந்த ஊக்கு வந்து அந்த saree கீழே வந்து போகவே போகாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஊக்க கொடுக்கறதுக்கு. இதுக்கு வந்து soap எடுத்துக்கோங்க. அந்த சோப்பில் வந்து நம்ம மாட்டக்கூடிய ஊக்கை வந்து ஒரு 4-5 வாட்டி இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. குத்தி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பட்டு சாரியில் வந்து இந்த ஊக்கை மாட்டி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக போயிடும். அதே மாதிரி நூலுமே இழுக்காது. பட்டு சாரிலலாம் நூல் இழுக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சோப்பில் ஊக்க குத்திட்டு நீங்கள் பின் பண்ணும்போது ஊக்கும் ஈஸியாக மாட்டிக்கும், அதே மாதிரி நூலுமே இழுக்காது. இது பட்டு சாரிக்கு மட்டும் இல்லை, மற்ற எந்த துணியிலையுமே வந்து ஊக்கு குத்த முடியலை அப்படின்னா இந்த மாதிரி வந்து சோப்பில் ஒரு 4-5 வாட்டி இந்த மாதிரி வந்து குத்தி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குத்தி பாருங்கள், ஈஸியாக போயிடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பட்டு சாரியில் அந்த ஊக்கை வந்து குத்தவே முடியலை. இப்போ சோப்பில் குத்தி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மாட்டும் போது பாருங்கள், ஈஸியாக மாட்டிருச்சு. இனிமேல் ஊக்கு சேலையில் மாட்ட முடியலை, ஊக்கு நுழைய மாட்டேக்குது அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு, சமைக்கும்போது மொபைலில் பாட்டு கேட்டுக்கிட்டே சமைப்போம். மொபைலை வந்து கிச்சனில் வச்சுருப்போம். மொபைல் வந்து சீக்கிரமாக வந்து அழுக்காயிரும், அந்த கேமராலெல்லாம் அழுக்காயிரும். அதே மாதிரி குழந்தைங்களும் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கையில் வச்சுக்கிட்டே வந்து மொபைலை வச்சு அட்டன் பண்ணுவாங்க. இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது இந்த மாதிரி ஒரு செலோடேப் பாக்ஸ். செலோடேப் இருக்கிறத இந்த பாக்ஸை வந்து இப்படி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து மொபைலை வச்சுட்டு நீங்கள் பாட்டு கேட்கலாம். அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. அப்போ கையிலே வச்சுட்டு அட்டன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக வந்து அதிக காசு கொடுத்து ஸ்டாண்ட்லாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. குழந்தைங்களுக்கு டேஸ்லாம் வந்து நம்ம கொடுத்து விடுவோம். அதெல்லாம் அந்த குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. அதேமாதிரி இந்த பாதாம் கொடுத்து விட்டாலுமே அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அவங்க ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்கங்க. இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற அந்த விதையை வந்து எடுத்துருங்க. ஒரு கத்தியை வச்சுட்டு இந்த மாதிரி கீறுனீங்கன்னா அதை வந்து ரெண்டாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த விதையை எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து இந்த பாதாமை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்கங்க. ஒரே டைமில் குழந்தைங்க பாதாமும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், பேரிச்சம்பழமும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பேரிச்சம்பழத்தில் விதையை எடுத்துட்டோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இதை வச்சு கொடுத்து விடுங்க. பாக்ஸு வந்து காலியாக தாங்க வரும். சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேரிச்சம்பழமும் அந்த பாதாமும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் கொடுத்து விடுவீங்க. உங்கள் குழந்தைங்களும் இந்த மாதிரி தான் உங்ககிட்ட கேட்பாங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நெஞ்சு சளி அதிகமாக இருக்கா, மூச்சே விட முடியலையா, இருமலும் ஜாஸ்தியாக இருக்கா, அப்போ இந்த பொருள் இருந்தாலே போதுங்க. நெஞ்சு சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே நாளில் தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 2 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 3 வெத்தலை எடுத்துருக்கிறேன். அதோட காம்பை வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா காம்பில் வந்து மூதேவி இருக்கிறதுனால சொல்லுவாங்க. அதனால் காம்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. காம்பை கிள்ளிட்டு 3 வெத்தலையும் நல்லா வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெத்தலையாக இருந்தால் ஒரு வெத்தலை சேர்த்துக்கிட்டாலே போதும். இதில் வந்து ஒரு வெத்தலை ரொம்ப சின்ன வெத்தலையாக இருக்குது. அதனால் நான் 2 கிளாஸுக்கு 3 வெத்தலை வந்து சேர்த்துருக்கிறேன். சிசரை வச்சு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா கைட்டை வந்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட சாரெல்லாம் வந்து அந்த தண்ணியில் வந்து இறங்கும். இப்போ 3 வெத்தலையும் சேர்த்தாச்சு. இது கூடவே 15 to 16 மிளகு எடுத்துக்கோங்க. இதை வந்து 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து பவுடராக நுணுக்காண்டா 1 2 தட்டிட்டு சேர்க்கும்போது அதோட சாரெல்லாம் நல்லாவே இறங்கும். இப்போ ஒரு இடிக்கல்ல சேர்த்து இதை 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். மிளகை பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்தாலுமே அந்த தொண்டை கரகரன்னு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து நல்லாவே கேட்கும். அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு இடிக்கல்லில் சேர்த்துட்டு நல்லா வந்து தட்டிக்கலாம். 1 2 தட்டிட்டு இதையும் வந்து இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் முழு மல்லி எடுத்திருக்கிறேன். இந்த முழு மல்லியையும் இடிக்கல்லில் சேர்த்து 1 2 தட்டிக்கலாம். தட்டிட்டு இதையும் வந்து இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியையும் 1 2 தட்டிட்டு இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி வச்சிருக்கோம். இதில் ஒரு 3 வெத்தலை சேர்த்துருக்குறோம். 15 மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் முழு மல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இவ்வளோத்தையும் வந்து நம்ம தட்டி சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து 1 கிளாஸ் தண்ணியாக ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். தீயை வந்து ஃபுல்லாக வைக்காதங்க, கம்மியாக வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் அதோட சாறுலாம் நல்லா இறங்கும். தீயை ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி தான் வத்துமே தவிர அதில் இருக்க சாரெல்லாம் இறங்காது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து 1 கிளாஸ் தண்ணி ஆனதும் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து 2 கிளாஸ் வச்சேன், 1 கிளாஸ் தண்ணி கிட்ட வந்துருச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின இந்த கஷாயத்தை நெஞ்சி சளி அதிகமாக இருக்கும், சில குழந்தைங்களுக்கெல்லாம் மூச்சே விட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 நாள் வந்து தொடர்ந்து கொடுத்து பாருங்கள். அவங்களோட நெஞ்சு சளிலாம் இறங்கிரும். அதேமாதிரி பெரியவங்களுக்கும் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். இருமல், சளி, காய்ச்சல் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த கஷாயத்தை வச்சு கொடுத்தாலே போதுங்க, உடனே குணமாயிரும். குழந்தைங்கள்லாம் வந்து இதை அப்படியே குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக இது கூட வந்து தேன் சேர்த்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு இந்த ஒரு கிளாஸையும் அப்படியே கொடுக்காதங்க, ஒரு 1/4 கிளாஸ் கொடுத்தாலே போதும், கம்மியாக கொடுங்க. பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை கிளாஸ் குடித்தாலே போதுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க, 6 மாதத்த குழந்தைங்களாக இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து சங்கில் வச்சு கொடுத்தா போதும். கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, அப்படியே கொடுக்காண்டாம். இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். ஒரு 3 நாளைக்குள்ளேயே சளி, இருமல் எல்லாமே போயிருங்க. 100% நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தா இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த tips உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.